வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி தொகுப்பு லோகநாதன் ரஞ்சித். முதலில் தலைப்புச் செய்திகள். அனர்த்தங்களால் பலியானவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. அமைச்சரவையில் மீண்டும் மாற்றம், ஏழு பேர் சத்திய பிரமாணம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உதவி. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் தாக்குதல், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பதாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நாட்டில் கடந்த நாட்களில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தற்போது இருநூற்றி இரண்டாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தொன்னூற்றி ஆறு பேர் இன்னும் காணாமல் போயிருப்பதாகவும் குறித்த நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களில் நாற்பத்தி நான்கு பாடசாலை மாணவர்களும் அடங்குவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக இருநூற்றி இரண்டு பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி உதவுமாறு யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபர் சஞ்சீவ தர்மரட்ன வடக்கு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். குறிப்பாக அரிசி, சீனி, பருப்பு, பால்மா மற்றும் குடிநீர் போத்தல்களை பொதுமக்களிடம் தாம் எதிர்பார்ப்பதாகவும் நாளை வரை உதவிப் பொருட்களை வழங்க விரும்புவோர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தமது உதவிப் பொருட்களை ஒப்படைக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தெற்கு மக்களுக்கும் வடக்கு மக்களுக்கும் நல்லிணக்க உறவினை பரிமாறும் வகையில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய இந்த நிவாரணப் பணிகளை தாம் முன்னெடுத்திருப்பதாகவும் கிடைக்கப்பெறுகின்ற பொருட்களை பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்ற வகையில் பொதி செய்து வழங்க இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு இரண்டு வாரங்கள் கழிந்துள்ள நிலையில் இன்று மீண்டும் ஒரு மாற்றம் நிகழ்ந்துள்ளது. அதன்படி நான்கு ராஜாங்க அமைச்சு பதவிகளிலும் மூன்று பிரதி அமைச்சு பதவிகளும் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதோடு புதிய அமைச்சு பொறுப்புகளை ஏற்றவர்கள் ஜனாதிபதி maithripala srisena முன்னிலையில் சற்று முன் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். வெளிவிவகார பிரதி அமைச்சராக செயற்பட்டு வந்த கலாநிதி கர்சடி சில்வா தேசிய கொள்கைகள் மற்றும் பொருளாதார விவகார பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். பொது முயற்சிகள் அபிவிருத்தி பிரதி அமைச்சராக கடமையாற்றிய எரான் விக்ரமரட்ன நிதி ராஜாங்க அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு நீர்ப்பாசன ராஜாங்க அமைச்சராக பாலித ரங்கே பண்டாராவும் வெளிவிவகார ராஜாங்க அமைச்சராக வசந்த சேனநாயக்காவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பொது முயற்சிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக லக்ஷ்மண் ஜாப்பா அபேவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை சமூக வலுவூட்டல் பிரதி அமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்காவுக்கு மேலதிகமாக கண்டிய பாரம்பரிய பிரதி அமைச்சர் பதவியும் கருணாரட்ன பரணவிதானவுக்கு தொழிற்பயிற்சி பிரதி அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தியது நம்பத்தகுந்த மாற்றம் ஊடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லவென ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அமைச்சர் மஹிந்த அமரவீர மகாவலி ராஜாங்க அமைச்சராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக பல்வேறு அரசியல் கட்சிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் ஒரு மாத கொடுப்பனவை வழங்க தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது ஜூன் மாத வேதனத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க தீர்மானித்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காலிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களது வேதனத்தை பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக வழங்க உள்ளனர். கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அமைச்சர் மஹிந்த அமரவீர இதனை தெரிவித்துள்ளார். ஜேவிபியும் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டிருப்பதாக அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிலைப்பாடு தொடர்பில் எமது செய்தி பிரிவு கூட்டமைப்பின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வினவிய போதும் அது குறித்து இன்னும் தீர்மானிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நகரில் உணவுகளை மலசல கூடத்துக்குள் வைத்து தயாரித்து விற்பனை செய்து வந்த உணவகம் ஒன்று சீல் வைக்கப்பட்டிருப்பதாக மட்டக்களப்பு பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் தகவல் ஒன்றை அடுத்து உடனடியாக சம்பந்தப்பட்ட உணவகம் சுற்றி வளைக்கப்பட்ட போது அங்கு மனித நுகர்வுக்கு உதவாத உணவுகள் தயாரிக்கப்படுவது அதிகாரிகளால் கண்டறியப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர் எஸ் அமுதமாலன் தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு அந்த உணவகத்தை பரிசோதித்ததுடன் அங்கிருந்த நுகர்வுக்கு உதவாத உணவு வகைகளை கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் உணவகத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் ஒன்பது பேருக்கும் மருத்துவ சான்றிதழ்களை கொண்டிருக்கவில்லை எனவும் அவர்கள் அனைவரும் சுகாதாரமற்ற முறையில் காணப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். உணவக உரிமையாளர் கைது செய்யப்பட்டு நீதவானும் மேலதிக மாவட்ட நீதிபதியுமான மாணிக்கவாசகர் கணேசராஜா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது உணவக உரிமையாளரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் இரண்டு சரீர பிணையிலும் செல்ல அனுமதித்த நீதிவான் எதிர்வரும் பதினைந்தாம் தேதியன்று வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அவரது சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகிறது. இதற்கமைய குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஞானசார தேரர் சுகையினம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசாங்கத்தின் செயற்பாடுகள் திருப்தி அளிக்கும் வகையில் அமையவில்லை என முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். களுத்துறை பிரதேசத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து பேசிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இயற்கை அனர்த்தங்களினால் மக்கள் பாதிப்புகளை எதிர்நோக்கி வருவதாகவும் அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் திருப்தி அளிக்கும் வகையில் அமையவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் அதிகாரிகளுக்கு உரிய அனுமதியை வழங்கவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாவியில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத மீன்பிடி வலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடற்றொழில் திணைக்கள மட்டக்களப்பு மாவட்ட உதவி பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி, வெல்லாவெளி, பன்குடாவெளி, வலையிறவு, களுவாஞ்சிக்குடி, மங்கிட்டுக்கட்டு, கன்னன்குடா, ஆரையம்பதி உட்பட மாவட்டத்தின் பல பகுதிகளில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது குறித்த சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்கள் தலைமறைவாக இருப்பதுடன் கைப்பற்றப்பட்ட வலைகள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணத்தில் வறட்சியால் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாக யாழ் மாவட்ட அரசு அதிபர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்படி தெரிவித்துள்ளார். இதன்போது கடந்த வருடம் மழைவீழ்ச்சி குறைவடைந்ததின் விளைவாக வேலணை, ஊர்காவற்றுறை, காரைநகர், மருதங்கேணி மற்றும் கடற்கரையை அண்மித்த பகுதிகளைச் சேர்ந்த சுமார் முப்பத்தி மூவாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ள அரசு அதிபர் வேதநாயகன், பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பிரதேச செயலகங்கள் ஊடாக குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ அமைச்சினால் ஆறு புதிய குடிநீர் தாங்கிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி குடிநீர் விநியோக வாகனங்களின் சாரதிகளுக்கான நிதியும் எரிபொருளும் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சினால் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் தென்பகுதியில் வெள்ளப்பெருக்கு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை யாழ் மாவட்ட செயலகம் ஆரம்பித்திருப்பதாகவும் தம்மோடு இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ விரும்புவோர் மாவட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி உதவுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான பாடசாலைகளில் முதலாம் தரத்துக்காக மாணவர்களை இணைத்துக் கொள்வதுடன் தொடர்புடைய சுற்று நிருபம் மற்றும் விண்ணப்பம் கல்வி அமைச்சால் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த சுற்று நிருபம் மற்றும் விண்ணப்பத்தை இணையதளங்களூடாக பெற்றுக் கொள்ளலாம் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வருடாந்தம் இலங்கையில் இருபத்தையாயிரம் பேர் புகைத்தல் மற்றும் அது சார்ந்த சுகாதார பிரச்சனைகளால் உயிரிழக்கின்றனர். உலக சுகாதார ஸ்தாபனத்தின் புகையிலை கட்டுப்பாட்டு சாசனத்தை அமுலாக்கிய முதலாவது ஆசிய மற்றும் நான்காவது உலக நாடு இலங்கையாகும். சுகாதார அமைச்சின் தகவல்களின் பிரகாரம் இலங்கை அரசாங்கம் புகையிலை உற்பத்தி பொருட்களின் வாயிலாக நூறு பில்லியன் ரூபாய்கள் வருமானமாக பெறப்படுகிறது. எனினும் நூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய்கள் புகைத்தல் மற்றும் அது சார்ந்த சுகாதார பிரச்சனைகளுக்கான சிகிச்சைகளுக்காக அரசாங்கம் செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதனால் அரசாங்கத்துக்கு வருடாந்தம் நாற்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகிறது. இலங்கையில் இருபத்தி நான்கு சதவீதமான ஆண்களும் இரண்டு புள்ளி மூன்று சதவீதமான பெண்களும் புகைத்தல் பழக்கத்தை கொண்டுள்ளனர். அதே நேரம் இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் பதிமூன்று முதல் பதினெட்டு வயதுகளில் புகைத்தலை பரீட்சித்து பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி மற்றும் வெகுசன ஊடக பிரதியை அமைச்சராக லசந்த அழகியவத்த ஜனாதிபதி maithripala srisena முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று முற்பகல் மேலும் சில பிரதி மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்துக்கு இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கடனாக வழங்குவதற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ள பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை மேற்கொள்வதற்காக குறித்த கடன் வசதியினை பயன்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அரசாங்கத்துடன் அதனுடன் தொடர்பான கடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவது தொடர்பில் முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்காவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளுக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காங்கேசந்துறையிலிருந்து தமிழகத்தில் உள்ள காரைக்கால் வரை கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தியுள்ளார். சிதம்பரத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் ஜூன் மாதம் நடராஜர் கோயிலின் ஆணி திருமஞ்சன விழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக பெருமளவான இலங்கை தமிழர்கள் சிதம்பரத்திற்கு வருகை தருவார்கள். எனவே இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் உள்ள உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் காங்கேசந்துறையிலிருந்து காரைக்கால் வரை கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஏற்கனவே நடைமுறையில் இருந்த இந்த போக்குவரத்து யுத்த காலத்தில் தடை செய்யப்பட்டது. எனினும் தற்போது சுமூகமான நிலைமை காணப்படுவதால் இந்திய மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து மேற்குறித்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.